தற்போது நான் உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே கொடிமர பகுதியில் ஒரு சிறுவனை நாய் கடித்து குதறியிருக்கிறது. அந்த சிசிடிவி காட்சியினை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். நடந்து சென்ற சிறுவனை நாய் ஒன்று கடித்து குதறும் பதற வைக்கும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் சல்மான் நம்மோடு இணைகிறார். சல்மான், இது குறித்தான விவரம்.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் அதிக அளவுக்கு தெருநாய்கள் சுற்றித் திரிவதாக தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் இருந்திருக்கின்றன. இது தொடர்பாக நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்காத நிலையில் பொதுமக்கள் பல்வேறு அச்சுறுத்தலுக்கு ஆளாகி வந்தனர். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் திருமங்கலம் நகராட்சிக்கு உட்பட்ட கொடிமர தெரு பகுதியில் சிறுவன் ஒருவர் நடந்து சென்ற போது திடீரென அந்த வழியில் நின்று கொண்டிருந்த தெருநாய் ஒன்று அந்த சிறுவனை கடித்து குதறி இருக்கிறது. இதனடுத்தாக அதனை பார்த்த பொதுமக்கள் அந்த சிறுவனை மீட்டு திருமங்கலம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் அது தொடர்பான அதிர்ச்சியான ஒரு சிசிடிவி காட்சிகளும் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த திருமங்கலம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மட்டும் இது போன்ற அதிக அளவிற்கான அந்த தெருநாய்கள் சுற்றித் திரிவதன் காரணமாக பொதுமக்கள் அச்சத்தோடு இருக்கும் சூழலில்தான் சிறுவன் அந்த தெருநாயால் கடிக்கப்பட்ட சம்பவம் மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த நாய் குறித்தாக ஏற்கனவே பல முறை அந்த பகுதி மக்கள் புகார் அளித்த நிலையிலும் 10க்கும் மேற்பட்ட பொதுமக்களை அந்த நாயானது கடித்திருக்கிறது. இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்காததன் விளைவாக தான் சிறுவன் மிகப்பெரிய அளவிற்காக பாதிக்கப்பட்டு அவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். எனவே இதுபோன்ற இந்த தெருநாய்கள் சுற்றித் திரிவதை தடுக்கும் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி சல்மான்.